அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் மூன்றாவது மாதமான ஆனி மாத ராசி பலன்கள் காண்போம். ஆனி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். இந்த ஆனி மாதம் செவ்வாய், சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாகிறார்கள். மாத கிரகமான சூரியன் ஆனி மாதம் 1 முதல் 32 வரை மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷப ராசியில் குரு, மேச ராசியில் செவ்வாய், மீன ராசியில் ராகு, கும்பராசியில் சனி, கன்னி ராசியில் கேது. உத்திர நட்சத்திரம் கன்னி ராசியிலிருந்து ஆனி மாதம் சந்திர பகவான் தொடங்கி வைக்கிறார். 9 நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆனி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஆனி மாதம் 11ஆம் தேதி புதன் மேற்கே உதயமாகிறார். ஆனி மாதம் 20ஆம் தேதி சுக்கிரன் மேற்கே உதயமாகிறார். ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி வக்கரம் ஆரம்பிக்கப் போகிறார். இந்த ஆனி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஆரம்பிக்கப் போகிறது. அடித்து தூள் கிளப்பலாம். அதாவது உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் செவ்வாய் சத்ருஸ்தானமான 6வது வீட்டிலே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இது வந்து 4 வருடங்களுக்கு பிறகு. அப்போ வந்து சத்ரு, பகை, நோய், கடன் விருச்சிக ராசி என்பதற்கு உங்களை விட்டு கொஞ்சம் விலகியே இருக்கும் இந்த மாதம். குரோதி வருஷம் ஆனி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலையில் வைத்து பொதுவாக பலன் பார்க்கும்போது மிக கனமழை பொழியும். இந்த மாதம் வந்து பெரும் வெள்ளப்பெருக்கால் சேதாரம், விரயம் ஏற்படும். நீர்வீழ்ச்சி, ஆறு, ஏரி, குளங்கொட்டைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். புதன், சுக்கிரன், சூரியன் மிதுன ராசியில் கூட்டணி. சனி பார்வையில் செவ்வாய் இருக்கும்போது நல்லா இருக்கக்கூடிய நாய்க்கு கூட வெறி பிடிச்சி கடிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதம் வந்து நாய்க்கடி தொந்தரவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எல்லா தொழில் வேலையும் இந்த மாதம் வந்து வேலை பளு அதிகரிக்கும். வேலை பார்க்குறதுக்கு நேரம் பத்தாது. நிற்க நேரமில்லை சாமியோ அப்படின்னு மனம் புலம்பும். ஓய்வு இல்லாமல் உழைக்கும்போது முதுகு வலி, கை கால் மூட்டு வலி, தலைவலி, பல்வலி வருவதற்கான வாய்ப்புண்டு. இது வந்து ஆனி மாத கோச்சார பொது பலன்கள் காட்டுகிறது.
விருச்சிக ராசிக்கு நேரு ஏழாம் எட்டிலே கலத்தரஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். குரு பகவானுடைய நேரு ஏழாம் பார்வை விருச்சிக ராசிக்கு கிடைக்கிறது. இப்போ ஓய்வில்லாமல் நீங்கள் உழைத்தீர்கள் என்றால் நீங்கள் எதிர்பார்ப்புக்கு மீறிய பணம் சம்பாதிக்கலாம். ஓய்வில்லாமல் உழைக்கணும். எனக்கு இந்த வேலை தான் வேணும், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு நீங்கள் பிடிவாதம் பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா, குருபலன் இருக்கும்போது நாம் வேலையிலும் தொழிலிலும் மிக கண்ணு கருத்துமாக செயல்பட வேண்டும். ஒருவருக்கு வேலை நல்லா இருந்தால் தான் அதன் மூலமாக பணம் வரும். ஒருவர் செய்யக்கூடிய தொழில் நன்றாக இருந்தால் தான் அதன் மூலம் பணம் வரும். அதுக்கு நாம் கண்ணு கருத்துமாக நேரங்காலம் பார்க்காமல் நல்லா உழைக்க வேண்டும். ஏழாம் வீட்டிலே குரு அமர்ந்திருக்கும் போது விருச்சிக ராசி என்பதற்கு இன்னொரு ஓராண்டு காலம் குரு அருளும் உண்டு, இறை அருளும் உண்டு, பெரும்பண யோகமும் உண்டு. ஆனி மாதம் 15ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு நான்காவது வீட்டிலே சனி வக்கரமடைகிறார். சனி வக்கர பெயர்ச்சியில் பின்னாடி வரார். பெரும்பாலும் ஆனி 15 முதல் உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ஒரு சிலருக்கு பூமி சார்ந்து, நிலம் சார்ந்து, வீடு சார்ந்து, வண்டி சார்ந்து கடன் இருந்துச்சுன்னா கடனை கட்டுவதற்கான வழியை தேடலாம். வழக்கு இல்லைங்க, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீர்க்க பார்க்கலாம். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் இருக்கும்போது நல்ல வேலை தேடிக்கொள்ளலாம். படித்து முடிச்சுட்டு வேலை தேடக்கூடியவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்து வேலை தேடுங்க. ஆனி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி வேலையில் இருக்கக்கூடியவர்கள் அரசு வேலையாக இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் ஆனி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பார்க்கலாம். நல்ல வேலை, நல்ல தொழில், வருமானத்திற்கு உண்டான வழி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ராசி அதிபதி செவ்வாய் காட்டுகிறார். ராசிநாதன் ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது ஒரு சிலருக்கு பல்வலி, முதுகு வலி, கை கால் மூட்டு வலி, உடல் அசதி, வயிறு சார்ந்த பிரச்சனை இப்படிலாம் வருவதற்கான வாய்ப்புண்டு. முடியாதவர்களுக்கு, வயதான பெரியவர்களுக்கு ஒரு வேளை உணவு வாங்கி கொடுங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது யாராவது ஒருவருக்கு நீங்கள் வயிறார சாப்பாடு போடும்போது உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது தற்போது நோய் நொடி தொந்தரவில் இருக்கக்கூடியவர்களுக்கு நோய் நொடி தொந்தரவுகள் குறையும். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் மழை நன்றாக பொழிகிறது, தகுந்த கால நேரத்தில் பயிர் பண்ணலாம், பயிர் செழித்து வளரும். இந்த மாதம் முதல் விவசாயிகளுக்கு பயிர் மகசூல் நல்ல லாபங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசிக்கு 8வது வீட்டிலே அஷ்டமாதிபதி ஆனி மாதம் 11ஆம் தேதி மேற்கே உதயமாகிறார். ஆனி மாதம் 15ஆம் தேதி வரை அஷ்டமத்திலே சூரியன் சுக்கிரனுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். ஆனி மாதம் 15ஆம் தேதி வரை புதிய முயற்சிகள் எதையும் செய்யாதீங்க. ஏன்னா இந்த மாதம் அஷ்டமாதிபதி பலமாக இருக்கிறார். நீங்கள் ஏதாச்சும் அவசரப்பட்டு அர்ஜென்ட் பட்டு பகையோ எதிர்ப்போ விரோதமோ இந்த மாதம் செய்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அதே மாதிரி மாமா மச்சான்களிடம் இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. புதன் 8ஆம் வீட்டில் இருக்கும்போது மாமா மச்சான்களிடம் கொஞ்சம் பகை விரோதம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தந்தை வழி உறவுகளாக இருந்தாலும் சரி, தாயார் வழி உறவுகளாக இருந்தாலும் சரி, மாமா மச்சான்களிடம் விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அஷ்டமாதிபதி அஷ்டமத்திலே ஆட்சி பலம் வரும்போது கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி, தோல் அலர்ஜி, இந்த மாதிரி ஏதாவது சிறு சிறு தோல் மூலம் நரம்பு மூலம் தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். தந்தை வழி உறவுகளிடம் சித்தப்பா பெரியப்பா பங்காளிகளிடம் அல்லது உங்களுடைய அப்பாவிடமே மனஸ்தாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த ஆனி மாதம் அஷ்டமத்திலே 8வது வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தந்தை சொல்லுக்கு கட்டுப்பட்டு சரி சரின்னு தந்தை பேச்சை கேட்டு செயல்படுங்க. தந்தையிடம் எதிர்வாதம் செய்யாமல் இருப்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்லது. புதன் சுக்கிரன் சூரியன் 3 கிரகங்கள் அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்யும்போது விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் பூ விளைச்சல் அதிகரிக்கும். பூ மகசூல் கொஞ்சம் அதிகமாக வரும். விலையும் ஓரளவு நன்றாக போகும். பூ வியாபாரிகளுக்கு பூ விவசாயிகளுக்கு இந்த ஆனி மாதம் சிறப்பு.
ஆனி மாதம் 15ஆம் தேதி பாக்கியத்திற்கு புதன் வருகிறார். ஏழாம் வீட்டிற்கும் விரயத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் ஆனி மாதம் 23ஆம் தேதி பாக்கியத்திற்கு வருகிறார். தந்தைக்கு அலைச்சல் அல்லது தந்தை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அலைச்சல், நிற்க நேரம் இல்லாமல் ஓய்வு இல்லாமல் எதையே ஒரு வேலை கடுமையாக செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ஆனி மாதம் 1ஆம் தேதி பாக்கியாதிபதி சந்திரன் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். கேது சந்திரன் கூட்டணி என்றாலே ஒரு மனக்குழப்பம், படுத்தா நன்றாக தூக்கம் வராமல் ஏதோ ஒரு குழம்பிக்கிட்டே இருக்கிற மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு நிலை ஏற்படும். அது வந்து ஆனி மாதம் 15ஆம் தேதி வரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காட்டுகிறது. ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது சுக வேதனை தீரும். வீடோ வண்டியோ வாகனமோ நிலபுல சொத்துக்களோ அதன் மூலம் ஏற்பட்ட விரயங்கள், அதன் மூலம் உங்களுக்கு ஏதோ தொந்தரவுங்கள் சங்கடங்கள் இருந்துச்சுன்னா ஆனி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிவர்த்தியாகும். பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது வீட்டிலே ஆனி மாதம் 23ஆம் தேதி சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு பகவான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். பெரும்பாலும் 3க்கும் 4க்கும் உடைய சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு சுபகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புண்டு. தடைப்பட்ட வீட்டு வேலை செய்யலாம். நிலபுல சொத்துக்கள், வீட்டு மனையோ விவசாய நிலங்களோ வாங்குவதற்கான வாய்ப்புகளும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் சனி பகவானுடைய நிலையும் செவ்வாய் பகவானுடைய நிலையும் ராகு பகவானுடைய நிலையும் காட்டுகிறது. ஏழாம் வீட்டிலே குரு அமர்ந்து மிகச்சிறப்பாக விருச்சிக ராசியை பாரி செய்கிறார். நீங்கள் வந்து தைரியமாக முயற்சி செய்யுங்க. பண தேவை பூர்த்தியாகும். செய்கின்ற வேலை எந்த வேலை செஞ்சாலும் அதையே தொடருங்க. எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலையே மேம்படுத்துங்க, அந்த தொழிலையே விரிவுபடுத்துங்க. அந்த தொழில் மூலமே விருச்சிக ராசிக்காரர்கள் பெரும் பணம் சம்பாதிக்கலாம். குரு பலன் இருக்கும்போது எல்லா தொழில் துறையும் எல்லா வேலையிலும் விருச்சிக ராசிக்காரர்கள் பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புண்டு. கடந்த கால பிரச்சனையை தீர்த்து நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.